நம்ம நாடு ஏற்றுமதியை அதிகப்படுத்துறதுக்காக இலவச வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு free trade agreement ஐ சைன் பண்ணுறாங்க. இன்னும் பல நாடுகள் வந்து நம்மளோட F T A sign பண்ண க்யூவில் நிற்கிறாங்க. ஆனால் இந்த எஃப்டிஏஸை வந்து கரெக்டாக ஏற்றுமதியாளர்கள் யூஸ் பண்ணுறாங்களா? முதல்ல இந்தந்த நாடோடலாம் நமக்கு F T A இருக்குது அப்படின்னு எத்தனை ஏற்றுமதியாளர்களுக்கு தெரியும் அப்படின்னா அது ஒரு மிக குறைந்த சதவீதம் தான். ஸோ இதை வந்து நம்ம ஃபியோ புரிஞ்சுக்கிட்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி மதியானம் மூணு மணிலேருந்து ஒரு வெபினார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த வெபினாரோட தலைப்பே வந்து ரொம்ப கேட்சியாக இருக்குது. Maximising export growth through free trade agreements, unlocking global opportunities for Indian S M Es and M S M Es. இதுதான் வந்து அதனோட தலைப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா F T A, இந்தியாவோட எஃப்டிஏவோட ஓவர்வியூ என்ன, அதாவது இதில் வந்து சிஇபிஏ மற்றும் இசிடிஏ எல்லாமே சேர்ந்து எஃப்டிஏக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனோட ஓவர்வியூ இருக்கும். இதில் ஹை பொட்டன்ஷியல் செக்டார்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். என்னென்ன செக்டார்ஸ்க்கெலாம் வந்து இந்த F T A மூலயமா நாம் பெரிய அளவில் பெனிஃபிட் அடையலாம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அதுக்கு போக அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன அப்படின்றதையும் இதில் விளக்கி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து practical strategies for leveraging F T As அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அது போக இந்த மாதிரி எஃப்டிஎஸில் நாம் எப்படி நேவிகேட் பண்ணுறது, அதனோட ஃப்ரேம் ஒர்க்கு மற்றும் அதனோட டாக்குமெண்டேஷன் என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. ஏற்கனவே எஃப்டிஎஸ் பண்ணவங்க, F T A மூலமாக பெனிஃபிட் ஆனவங்களோட கேஸ் ஸ்டடீஸை வந்து சொல்கிறாங்க. அதனோட இன்சைட்ஸும் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வெபினார். இது வந்து பெய்டு வெபினார் தான், ஃப்ரீ கிடையாது. டிசம்பர் பன்னெண்டு மத்தியானம் மூணு மணிக்கு இந்த வெபினார் வந்து ஆரம்பிக்குது. இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். அந்த மெயில் ஐடிக்கு இம்மீடியட்டாக மெயில் பண்ணுங்கள். ஏன்னா இது டிசம்பர் பன்னெண்டு அப்படிங்கும்போது நாளைக்கு. ஓகே, ஸோ இப்போது இதுக்கான பார்ட்டிசிபேஷன் ஃபீஸையும் நான் சொல்லிடுறேன். ஃபியோ மெம்பராக இருந்தாங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூறுரூபா, ஃபியோ மெம்பராக இல்லை அப்படின்னா எண்ணூற்றி இருபத்தி ஆறு ரூபா, eight hundred and twenty six. F I O மெம்பர்னால் five ninety. இது வந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து ஃபைனலாக நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டு. ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் மெயில் பண்ணுங்கள். அவங்க அந்த பேமெண்ட்டுக்கான அந்த லிங்க் அனுப்பிச்சி வைப்பாங்க. அதை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே அதுக்கான லிங்க்கெல்லாம் வந்துடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வெபினார் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.